சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கி திருக்குரான் 4வது அத்தியாயம் பெண்கள் அப்படிங்கிற தலைப்பில் 148வது வசனம் பார்க்குறோம். அநியாயம் செய்யப்பட்டவர்களை தவிர வார்த்தைகளில் தீயவற்றை பகிரங்கமாக கூறுவதை அல்லாஹ் விரும்பவில்லை. அல்லாஹ் செவியுறுவோனாகவும் அறிபவனாகவும் இருக்கின்றான். ஸோ இதில் வந்து குரான் வந்து அதாவது ஒரு கெட்ட வார்த்தை, தீய வார்த்தைன்றது கெட்ட வார்த்தை, பிறர் மனம் புண்படும்படியான வார்த்தை, இது எல்லாத்தையுமே குறிக்கிறது தான். ஸோ இந்த மாதிரி வார்த்தை சத்தம் போட்டு பேசுகிறத அல்லாஹ் விரும்பலை அப்படின்னு சொல்கிறார். ஸோ பேசுகிறதே விரும்பலை அப்படி தான், ஆனால் இதில் சத்தம் போட்டு பேசுகிறது விரும்பலைன்ட்டு இருக்குது. ஆனால் அநியாயம் செய்யப்பட்டவர்களை தவிர அப்படின்ட்டு இருக்குது. ஸோ அவர்களுக்கு ஒரு துரோகம் நடந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து உதாரணத்துக்கு இப்போ நிறைய இடங்களில் வந்து இயற்கை சீற்றத்தினால அல்லது அரசாங்கத்தினால ஏதோ ஒரு விதத்தினால தன் வீட்டை இழக்கிறாங்க, அல்லது சொந்த பந்தம் மோசடி செய்வாங்களே, இதனால் அபகரிக்கும் பொழுது அவங்க சபிப்பாங்க, அழுவாங்க, அல்லாவை நோக்கி கதறுவாங்க. ஸோ கதறலாம்னு டைரெக்டாக சொல்லாட்டினாலும் அப்படி ஒரு அர்த்தமும் இதை எடுத்துக்கலாம், இவர்களை தவிர அப்படின்னு சொன்னதுனால. அல்லாஹ் செவியுறுவனாகவும் அறிபவனாகவும் இருக்கின்றான். ஆனால் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த மாதிரி பாதிக்கப்படுறவங்க பேசுவாங்க, பாதிக்கப்படாமலே கூட சிலர் கெட்ட வார்த்தை பேசுவாங்க இல்லையா? அது அவங்களுடைய குணமே அப்படி இருக்கும். பேச்சுக்கு பேச்சு ஒரு ஒரு லைன்லையும் சில கெட்ட வார்த்தையை ஆட் பண்ணி பேசுகிறவங்களாம் இருக்கிறாங்க. ஸோ அது இருக்குது. பட் அது இல்லாமல் வந்து ஜென்ரலாக வந்து யாருமே கெட்ட வார்த்தை பேச மாட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு ரொம்ப பயங்கரமான அநீதி இழைக்கப்படும் போது தான் அப்படி பேசுவாங்க. ஸோ இது வந்து குரானில் சொல்லப்பட்ட ஞானம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், குரானுடைய ஞானமும் பிரம்மகுமாரிகளுடைய ஞானம் பெரும்பாலும் ஒத்துப்போகும். கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும், ஸ்லைட்டாக வித்தியாசம் இருக்கும், அதை மட்டும்தான் நம்ம சொல்கிறோம். ஸோ இறைவனுடைய ஞானம் பிரம்மகுமாரிகன்றது அல்லாஹ் நேரடியாக இந்த பூமிக்கு இறுதியில் வரார் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. அதனால தான் திருடன் போல் யாருக்கும் தெரியாமல் வருவார் அப்படின்ட்டு பைபிளில் போட்டிருக்கோம். ஸோ அவர் வந்து கொடுக்குற ஞானத்தில் வந்து என்ன சொல்லியிருக்கும் இதை பற்றியே அப்படின்னா, எக்ஸப்ஷனே கிடையாது எந்த காரணத்திலும். ஏன்னா இப்போ வந்து ஓம் சாந்தின்னு சொல்லி ஆரம்பிக்கிறோம். ஓம் சாந்தினா என்ன அர்த்தம்னா, ஓம்னா நான் ஆத்மா, சாந்தி அப்படின்னா என்னுடைய சுயதர்மம் அமைதின்னு அர்த்தம். அப்போ என்னுடைய தர்மம் அமைதி. ஆக்சுவலாக தர்மத்துக்கு மதம்னும் ஒரு அர்த்தம் இருக்குது. ஹிந்து தர்மம், கிறிஸ்தவ தர்மம் அப்படி சொல்கிறோம் இல்லையா? ஸோ அப்போ மதத்தை வந்து யாரும் மாற மாட்டாங்க இல்லையா? அந்த மதத்தின் மீது உண்மையிலே அந்த அன்பு இருந்துச்சுன்னா மாற மாட்டாங்க. அந்த மாதிரி இப்போ உங்களுடைய உண்மையான தர்மமே அமைதி அப்படின்னா சுற்றி என்ன நடந்தாலும் நீ எதுக்கு உன் தர்மத்தை இழக்கிறாய்? இதுதான் கீதையில் அர்ஜுனன் கிட்ட கிருஷ்ணர் பேசுகிற மாதிரி இதே ஞானம் வெளிப்பட்டிருக்கும். ஸோ இதைத்தான் கடவுள் சொல்வார். என்ன ஆனால் அமைதியாக இருந்தாலே என்ன அர்த்தம்? அமைதியாக இருக்கும்போது எல்லாரும் தான் அமைதியாக இருப்பாங்க. உனக்கு பயங்கரமான அநீதி இழைக்கப்படும் போதும் நீ அமைதியாக இருக்கணும். வெளியில் மட்டும் இல்லை, உள்ளேயே அமைதியாக இருக்கணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்? பற்று இருந்தால் அமைதியாக இருக்க முடியாது. அதனால தான் பற்றை அறுத்து என்னிடம் மட்டும் புத்தி இணை. அதனால தான் அந்த இப்ராஹிம் கதையை அவருடைய குழந்தைய கடவுள் பலி கொடுக்க சொல்கிறாரு இல்லையா? ஸோ அதோடைய அர்த்தம் என்னென்னா, யார் மேலேயும் உனக்கு பற்று இருக்கக்கூடாது, என்னுடையவர்கள்ன்ற உணர்வு தான் பிரச்சனை. அதுக்கு காரணம் என்ன? இந்த உடம்பு அவங்க மூலமாக வந்தது இல்லையா? அல்லது இந்த உடம்பு மூலமாக இன்னொரு உடம்பு குழந்தை வருது இல்லையா? கடவுள் சொல்கிறார், நீ உடம்பே கிடையாது, இந்த உடலை இயக்கக்கூடிய ஆத்மா, அதாவது உயிர். அது புருவமத்தில் நட்சத்திரமாக ஜொலிக்கிறனால தான் இந்து மதத்தில் பொட்டும் வைக்கிறாங்க. ஸோ அந்த ஆத்மா தான் நான் அப்படின்ற உணர்வுலேருந்து ஒவ்வொருத்தரையும் ஆத்மாவாக புருவ மத்தியை மட்டும் பாரு. அப்போ மெயினாக நம்முடையவர்கள் நாம் நினைக்கிறோம் இல்லையா, குழந்தை, கணவன், மனைவி, அப்பா அம்மா, சகோதரர்கள், இவர்களை. ஏன்னா இவங்க மூலமாக தான் பிரச்சனையும் வரும், அன்பும் வரும். அன்புனால் தூண்டப்பட்டு நமக்குள்ளே மிருக குணம் வரும், பற்றுனால தூண்டப்பட்டு. ஸோ இதெல்லாம் வரக்கூடாதுன்னா வெறும் சகோதர ஆத்மா. இன்றைக்கி உனக்கு இவங்க குழந்தையாக இருந்திருப்பாங்க, ஆனால் இன்றைக்கி ஒன்று நீ யாரை எதிரின்னு நினச்சிட்டு இருக்கிறியோ அவன் முன் ஜென்மங்களில் உனக்கு குழந்தையாக இருந்திருக்கலாம். ஏன்னா கணக்கு இருந்தால் தான் அப்படி பிறக்கும். ஸோ அதனால் இங்கே மெயின் ஆத்மாவை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லியிருப்பார். அதை எதுக்கு சொல்கிறேன்னா, ஆத்மான்னு பார்த்தா பற்று இருக்காது. பற்று இல்லைன்னா எதன் மீதும், யார் மீதும் மட்டும் இல்லை, எதன் மீதும், சொத்து, சுகம், இந்த உடல், எதன் மீதும். அப்போ உங்களுடைய சொத்தை ஒருத்தன் அபகரிச்சுக்கிறான், அரசாங்கமே அபகரிக்குது, இயற்கை சீற்றம் வருதுன்னும் போது ஒரு கோபம் வருது இல்லை, அது வராது, வரக்கூடாது அப்படின்னு கடவுள் சொல்கிறார். ஏன்னா அமைதி தான் உங்களுடைய குணம். ஆனால் உங்களுக்குள்ளே அந்த அமைதியின்மை வந்துடுச்சு. அப்போ அது இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியறதுக்காக தான் இந்த சம்பவங்கள் நடக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணுன்றார். ஸோ என்ன ஆனால், ஏன்னா உலகம் அழியும் போது எப்படி இருக்கும் அந்த நேரம். இப்போ இந்த எல்லா மதத்துடைய எய்ம் என்னென்னா சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போகிறது தான். சொர்க்கத்தில் எல்லோரும் அமைதியாகவும் ஆனந்தமாகவும் இருக்கிறது காரணம் இப்போ கலியுகத்தின் இறுதியில், ஏன்னா இந்த 5000 வருட காலச்சக்கரத்தில் இறுதியில் தான் கடவுள் வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார். அவர் தான் சிவன் இந்துக்களும் அல்லான்னு முஸ்லீம்களும் பரமபிதான் கிறிஸ்தவங்களும் சொல்கிறாங்க. கடவுள் ஒருத்தர் தான். ஸோ இப்போ மதங்கள் வந்து 2500 வருடம் நரகமாக தான் இந்த உலகம் இருக்குது. அதுக்கு முன்னாடி சொர்க்கமாக இருக்குது. ஸோ நரகத்தில் மனிதனுக்கு துக்கம் வரும்போது எதையாவது பிடிச்சிக்கிறதுக்காக உருவாக்கப்படுறது தான் மதங்கள். அது தானாக உருவாகுதே தவிர அதுக்கும் கடவுளுக்கும் சம்மந்தம் கிடையாது. கடவுள் வருவது, ஏன்னா கடவுள் மதத்தை உருவாக்குறதா இருந்தால் ஒரு மதத்துக்கு எதிராக இன்னொரு மதத்தை கடவுள் உருவாக்குவாரா? யோசிச்சு பாருங்கள். ஸோ கடவுள் வர்றது இந்த பிரிவினையே உனக்கு வர்றது காரணம் உடலை பார்க்கறதுனால தான். ஆத்மாவை பார், எல்லா ஆத்மாவும் என்னுடைய குழந்தை, நானும் ஒரு ஆத்மா தான், அதனால தான் என்னை பரமாத்மான்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு சொர்க்கத்தின் ஆஸ்தியை நான் கொடுக்கறதுனால என்னை அப்பா பரமபிதான்னு சொல்கிறாங்க அப்படின்னு கடவுள் சொல்கிறார். அவர் செம்பன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கார். இறைவன் கொடுக்குற ஞானமே உங்களை ஆத்மான்னு வந்து அவரை மட்டும்தான் நினச்சிட்டு இருக்கணும். முஸ்லீம்கள் அல்லாவை தவிர யாரையும் வணங்க மாட்டோம். பிரம்மகுமாரிகள் அல்லாவை தவிர எங்களுக்கு யாருமே கிடையாது. யாரையும் வணங்க மாட்டோன்றது பக்தியில் உயர்ந்த வகை பக்தி. ஆனால் இப்போ பக்தியை விட்டுட்டு ஞானத்துக்கு வரும். அல்லாவை தவிர எங்களுக்கு யாரும் கிடையாது. ஏன்னா இப்போ உலகம் அழிய போகுது. அப்போ இறைவனை மட்டும் பிடிச்சிட்டு இருந்துச்சுன்னா யார் அழிந்தாலும் நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. ஏன்னா அவங்க இறைவனுடைய வழிபடி நடந்தால் சொர்க்கத்துக்கு வரப்போகிறாங்க. ஏன்னா சொர்க்கம் வரப்போகுது. இல்லாட்டினா மேலே போயிடுவாங்க. எப்படியா இருந்தாலும் கடவுள்கிட்ட போயிடுவாங்க. போயிட்டு இதே பூமி சொர்க்கமாக மாறும்போது சொர்க்கத்துக்கு தகுதி அடைந்து போனீங்கன்னா வருவீங்க. இல்லைன்னா இதே பூமி நரகமாகும் 2500 வருஷம் கழிச்சு. அப்போ வருவாங்க. அது வரைக்கும் அங்கே ஒரு சுயநினைவு இல்லாமல் இருப்பாங்க. ஆத்மா மட்டும், உடம்பு போகாது. ஸோ இது இறைவனுடைய ஞானம். ஸோ அதனால் இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, சொர்க்கத்தில் தேவையில்லாமல் பேச மாட்டாங்க. மணிரத்னம் படம் எல்லாருக்கும் பிடிக்கிறதுக்கு காரணமே அது சொர்க்கத்துடைய குணம். அமைதியாக பேசுறது, ரொம்ப கம்மியாக பேசுறது, அதுதான் கடவுள் சொல்கிறார். ரொம்ப கம்மியாக 100 வார்த்தை பேச வேண்டிய இடத்துல 10 வார்த்தை பேசுங்க. அது கூட பேசி தான் ஆகணுமா அப்படின்னு ஒன்றுக்கு பல முறை யோசிச்சுட்டு அந்த பேசுகிற வார்த்தையும் ரொம்ப இனிமையாக ரொம்ப குறைவாக பேசுங்க, சாஃப்டாக அந்த மென்மையாகவும் பேசுங்க அப்படின்னு கடவுள் சொல்கிறார். ஸோ யார்கிட்ட உங்களுக்கு அநியாயம் செய்கிறான் இல்லையா, அவங்கிட்டையும் உங்ககிட்ட அன்பாக இருக்கிறாங்க பாருங்க, இவங்ககிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசணும் உள்ளே இருந்தே. அது எப்போ சாத்தியம்? என்னதுன்ற உணர்வு இல்லைன்னா சாத்தியம். உங்கள் பக்கத்து வீட்டில் அடிச்சுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சொத்து பிரச்சனை. இப்போ ரெண்டு பார்ட்டிக்கிட்டையுமே நீங்கள் அன்பாக தான் பேசுவீங்க. ஏன்? அந்த சொத்துக்கு மேலே உங்களுக்கு பற்று இல்லை. அவனுக்கு சொத்து மேலே பற்று இருக்கனால தான் அவனுக்கு மிருக குணம் வருது.
அவனுக்கு அநீதி இழைக்கப்படுதோ நீதி இழைக்கப்படுதோ, ஆனால் அந்த பற்று அவனை கோபம் பட வைக்கிது. கோபப்படுற குணம் வந்து நரகத்தில் தான் மனிதனுக்கு வருது. சொர்க்கத்தில் கோபம் இல்லை. காமம்னா கூட என்னன்னு தெரியாது. கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாவாள். அதனால தான் அவங்கள இந்துக்கள் இன்னைய வரைக்கும் கோயில் கட்டி கும்பிட்றாங்க. அவ்வளோ பரிசுத்தமாக, கடவுளுக்கு ஈக்குவலாக பரிசுத்தமாக கடவுள் ஆக்கி அனுப்புகிறார். எப்போ அந்த பரிசுத்தத்தை இழக்கிறாங்களோ அப்போ இந்த பூமி நரகமாயிடுது. அப்போ தான் சொர்க்கத்தில் வாழ்ந்தவர்களை கோயில் கட்டி பூஜையே பண்ணுறாங்க. ஆனால் நாம தான் அப்படி இருந்தோன்றது அவங்களுக்கே தெரியாது. இது எல்லாமே இப்போ கடவுள் வந்து சொல்லும்போது தான் நமக்கு தெரியும். சரி, ஸோ இதுதான். ஸோ கடவுள் சொல்கிறது, எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் அமைதி இழக்கக்கூடாது, கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, யாருக்கும் சாபம் கூட கொடுக்கக்கூடாது. வெளிப்படையாக துக்கம் கொடுக்கறது இல்லை, மனதால் கூட கொடுக்கக்கூடாது. ஏன்னா சாபம் கொடுத்து கொடுத்து தான் அனைத்தையும் இழந்துட்டீங்க அப்படின்னு கடவுள் சொல்கிறார். ஸோ அடுத்தது 149. நீங்கள் ஒரு நன்மையை வெளிப்படையாக செய்தாலும் அல்லது மறைத்து கொண்டாலும் அல்லது தீமையை நீங்கள் மன்னித்தாலும் அப்படின்ட்டு, ஏனெனில் அல்லாஹ் நிச்சயமாக மன்னிப்பவனாக பேராற்றல் உடையவனாகவும் இருக்கின்றான். ஸோ இங்கே முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வெளிப்படையாக நன்மை செஞ்சாலும் கடவுளுக்கு தெரியும். ஒரு கையில் உதவி செய்கிறது இன்னொரு கைக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்களே, வலது கை செய்கிற நன்மை இடது கைக்கு தெரியாமல் பண்ணுவாங்கன்ட்டு. அப்படின்னாலும் அவருக்கு தெரியும். அதேமாதிரி மற்றவர்களுடைய தீமையை நீங்கள் மன்னிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களா, மன்னிச்சுட்டு அவங்கக்கிட்ட சகஜமாக பேசுகிறீங்கன்னு வச்சுக்கோங்களா, வெளி உலகத்துக்கு எப்படி தெரியும்? ஏய் துரோகின்லாம் பட்டம் கொட்டுவாங்க. என்னடா உன் அப்பாவை கொலை பண்ணிட்டா நீ அவங்க கூட போய் சந்தோஷமாக இருக்கிற, நீ எல்லாம் ஒரு துரோகிடா, இன துரோகிடா, இப்படி தான் சொல்லி சொல்லியே நம்மளை மிருகமாக்கிடுவாங்க. ஆனால் கடவுளுக்கு தெரியும் இல்லையா, நீங்கள் அதை மனதிலே எடுத்துக்கல, மன்னிச்சிட்டீங்க அப்படின்ட்டு. ஸோ அல்லாவே மன்னிப்பவர் தான். அப்போ மன்னிக்கிறவங்கள தான் அல்லாவுக்கும் பிடிக்கும். என்ன துரோகம் வேணாலும் பண்ணியிருக்கட்டும், மன்னிக்கிறவரை தான் அவங்களுக்கு பிடிக்கும். ஸோ இது பைபிளில் கூட பிதா உங்களை மன்னிப்பதை போல் நீங்கள் உன் சகோதரர்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். சரி, இது பிரம்மகுமாரிகளின் ஞானத்தைப்படி பார்த்தீங்க அப்படின்னா என்ன அப்படின்னா, நாம் செய்கிற நன்மை ஓகே, மன்னிக்கிறது மட்டும் இல்லை, மன்னிக்கிறதுன்ற விஷயமே கிடையாது. ஏன்னா என்னதுனே நினைக்கல, அப்புறம் அவன் எனக்கு என்ன துரோகம் செஞ்சிட முடியும்? ஒரு எம்ஜிஆர் பாட்டு வருமே, ஆசையில்லா மனிதன் தன்னை துன்பம் எங்கே நெருங்கும் அப்படின்ட்டு. ஸோ அதனால் அவன் பொருளை அவன் எடுத்துக்கிட்டான், நான் எதுக்கு கவலை பண்ணும் அப்படி தான் உங்களுக்கு தோணும். ஸோ அதனால் நீங்கள் ஆனந்தமாக இருப்பீங்க, அவங்கக்கிட்ட நல்லாவே இருப்பீங்க. ஒன்றே ஒன்று, அவங்க உங்களுக்கு துக்கம் கொடுத்தா அவங்களுக்கு பல மடங்கு சுகத்தை நீங்கள் கொடுங்கன்னு கடவுள் சொல்கிறார். ஏன்னா அவங்களுக்கு வந்து துக்கப்பட்டு இருக்குது அந்த ஆத்மா, ஏதோ காரணத்தினால, அது தவறான காரணம், பொறாமை அப்படி கூட இருக்கட்டுமே, ஆனால் அதுக்குள்ளே அது வந்து ஒரு வலியை அனுபவிக்குது இல்லையா? அதுக்கு இப்போ சுகம் தேவை. சுகம் உலகத்தில் யாருக்கும் கிடையாது. கடவுள் கிட்ட ஞானம் எடுக்கிறவங்க, நேரடியாக ஞானம் எடுக்கிறவங்கள தவிர யாருக்கிட்டையும் கிடையாது. எல்லா வீட்டு வீடு துக்கம்தான். ஸோ அப்போ நீங்கள் சுகத்தை கொடுங்க. ஏன்னா இந்த சுகத்துக்காக தான் தேட்டரில் கிடைக்குமா, டிவியில் கிடைக்குமா, சாராய கடையில் கிடைக்குமா, விபச்சார விடுதியில் கிடைக்குமா, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கிடைக்குமா, சுற்றிட்டு இருக்கிறாங்க மனிதர்கள் பாவம். ஸோ உண்மையான ஆனந்தத்தின் சொரூபமே நீங்கள் தான். ஆத்மா, ஆத்மான்ற உணர்வில் இருந்தாலே ஆத்மாவுடைய உண்மையான குணமே ஆனந்தம் தான் கடவுள் சொல்கிறார். அது அவங்களுக்கு தெரியாது, சொன்னாலும் கேட்க மாட்டாங்க இல்லையா? ஸோ அப்போ நீங்கள் ஆத்மாவை பார்த்து அந்த ஆனந்தத்தை கொடுக்க கொடுக்க எல்லா ஆத்மாவும் கடவுளுடைய குழந்தை தான். கடவுளுடைய குணம் கொஞ்சமாவது அதுக்குள்ளே இருக்கும். ஸோ ஒரு சில குழந்தை முதல்ல நீங்கள் அன்பாக பேசினோடனே தன்னுடைய தவறை உணர்வாங்க. ஒரு சிலர் சாகிற நேரம் தான் உணர்வாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எம்ஜிஆர் படத்தில் வர மாதிரி, இல்லை வில்லன் கடைசியில் திருந்துவான். ஆனால் இப்போ வர படங்களை திருந்தவே மாட்டான்ட்டு மனிதர்கள் மேலே ஒரு நம்பிக்கையே இல்லாமல் பண்ணிடுறாங்க. கொலை பண்ணுறது தான். ஸோ தீவிரவாதத்தை சினிமா தான் வளர்க்குது. ஸோ கடவுள் சொல்கிறாரு, எப்படி உங்களுக்கு மற்றவங்க கெட்டவங்களா தெரியுறாங்க, எனக்கு யாருமே கெட்டவங்களாவே தெரியலையேன்ற. ஸோ அப்போ நம்ம மனதுக்குள்ளே தேவையில்லாத தவறான நம்பிக்கைகளை போட்டு, ஒன்றே ஒன்று தான், இறைவனுடைய ஞானத்தை அறிந்து இருக்கிறவங்க தெரியாமல் இருக்கிறாங்க, அவ்வளோதான். நம்மளும் தெரியாமல் தான் இருந்தோம். இப்போ இறைவன் ஞானத்தை கொடுத்து தெளிய வச்சுட்டார். அதேமாதிரி நம்ம சகோதரர்களுக்கு ஞானத்தை கொடுத்தால் எல்லோரும் ஏற்றுக்க மாட்டாங்க, கோடியில் ஒருத்தர் தான் ஏற்றுக்குவாங்க. மற்றவர்களுக்கு இந்த குணத்தை தூண்டுவதன் மூலமாக கொஞ்சம் எப்படி தூண்டுறது? கோபத்தை எப்படி தூண்டுவீங்க? நீங்கள் அவனுக்கு அநியாயம் பண்ணால் கோபம் வரும். நீங்கள் அவனுக்கு அன்பு செலுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா அவனுக்குள்ளே இருக்கக்கூடிய தெய்வீக குணம் தூண்டப்படும். அதை நீங்கள் பண்ணுங்கள். ஸோ இதோடைய நினைவு தான் இந்து மதத்தில் பார்த்திங்கன்னா விளக்கேற்றுறது. இந்த தெய்வீக குணத்தை தூண்டி விடுறது தான் அங்கே தெய்வீக குணன்ற தீபத்தை தூண்டி விட்டுட்டு இருக்கிறது. அதுக்கு இறைவனுடைய ஞானம்ன்ற எண்ணெய் ஊற்றணும் நமக்கு. மற்றவர்களுக்கு ஏற்றப்பட்ட தீபத்தினால இன்னொரு தீபத்தை ஏற்றுவாங்க இல்லையா? ஸோ இப்படி நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது பிரம்மகுமாரிகள் மூலமாக கடவுள் நேரடியாக கொடுக்குற ஞானம். ஸோ ரெண்டுமே பெரும்பாலும் ஒன்றா தான் இருக்கும் இல்லையா? ஸ்லைட்டாக சின்ன சின்ன வித்தியாசம் இருக்கும். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.